ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இப்போ TNPSC Group 4 2025 வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கொஷினில் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அந்த சொல்லகராதி வந்து பார்த்திங்கன்னா செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்ககம், இதிலிருந்து நமக்கு கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அந்த கலை சொற்கள் எல்லாமே இது இருக்குது பாருங்கள், இது கேட்டிருக்காங்க இதிலிருந்து. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இது கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புக்கு வந்து பார்த்திங்கன்னா 400 பக்கம் 300 பக்கம் அது போல் போகுது. அடுத்து நமக்கு இந்த பழமொழிகள் பார்த்திங்கன்னா பழமொழிகளும் வந்து இந்த மாதிரி புக்கில் இருந்தால் கேட்டிருக்காங்க நமக்கு. அது உங்களுக்கு காமிக்கிறேருங்க. புக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு போயிட்டே இருக்குது. நமக்கு அது நம்ம பார்க்கும்போது தான் தெரியுது. ஒவ்வொரு ஒரு 2 கொஷின் 3 கொஷினுக்கு வந்து 300 பக்கம் 400 பக்கம் படிக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதில் நமக்கு ரீசெண்டாக கேட்ட கொஷின்ஸ் வந்து இதில் இருக்குது, அதுதான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பாருங்கள், பகையை நீக்குதல். இந்த கொஷின் வந்து நமக்கு குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. பகையை நீக்குதல் வந்து தனிமரம் காடாதல் இல். பகையை நீக்குதல் வந்து தனிமரம் காடாதல் இல். இதுதான் நமக்கு இப்போ டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 4ல் நமக்கு ரீசண்டாக கேட்ட கொஷின் குரூப் 4ல். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இந்த கணம் கானம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மயங்கோலி சொல்லகராதி இருக்குது இல்லைங்களா, அது செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்ககம் மயங்கோலி சொல்லகராதி இதிலிருந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 பக்கம் போகுது கிட்டத்தட்ட நமக்கு. அதாவது அகர வரிசையில் ஸ்டார்ட் பண்ணி நமக்கு உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் வரைக்கும் நிறைய கொடுத்துருக்காங்க. இது ஒரு 200 பக்கம் கிட்டத்தட்ட போகுது நமக்கு. அதுவும் நம்ம பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள். நமக்கு ரீசெண்டாக இப்போ குரூப் 4ல் கேட்ட கொஷின் தான் உங்களுக்கு நான் எடுத்துகிட்ருக்கேன், அதை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? இதெல்லாம் எங்கேருந்து, இதெல்லாம் வந்து புக்கில் இல்லைங்க, அவுட் ஆஃப் சோர்ஸ்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. அதுதான் நான் இப்போ உங்களுக்கு நிறைய பேர் கேட்குறீங்க இல்லைங்களா, மெசேஜ் பண்ணி மேம் எங்கேருந்து எடுத்திருக்காங்க எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதனால் உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி தான் வந்து தேடிட்டு இருந்தோம். இருங்க காமிக்கிறேன். ஒரு பக்கம் 60க்கு மேலே நான் பார்த்துருக்கேன், அது உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன் இருங்க. 2 கொஷினுமே அது இதில் தான் இருக்குது. அது மயங்கோலிகளில் இருங்க, இங்கே பாருங்கள். கணம் நமக்கு கேட்டாங்களா, ஆப்ஷனில் வந்து கூட்டம் வச்சுருந்தாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மொதல் பக்கத்துலேயே வந்து இந்த கொஷின் இருந்திருக்கும். கணம், கணத்துக்கு வந்து கூட்டம், திரட்சி, வட்டம், பொருள், தொகுதி, இன வகுப்பு, இன மரபு குழு, மந்தை, பேய். பாருங்கள், கணம்னா பேயின்ற பொருளை கூட குறிக்கு. இது வந்து இதுலேருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதில் கானம்னு ஒன்று கேட்டிருந்தாங்க, கானம்னு சொல்லிட்டு அதுவுமே இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஆனால் நம்ம ஒரு 2-3 கொஷினு அதுக்காக நாம் இவ்வளோ புத்தகம் படிக்கணுமா அப்படின்றதும் ஒரு பக்கம் இருக்குது. ஒரு ஒரு புக்குமே கிட்டத்தட்ட ஒரு 200 பக்கம் இருக்குங்க. இது எல்லாமே படித்தாலும் மைண்டில் நிற்குமா, எவ்வளோ கண்டென்ட் படிக்கிறது அப்படின்ற கொஷின் வந்து நமக்கு வந்து எழ ஆரம்பிக்குது. இங்கே பாருங்கள், கானம். கானம்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வளைந்த காயிலுள்ள கொட்பயிறு, அதாவது கொள்ளு பயிறு, பழைய நிறுத்தல் அளவையில் ஒன்று, பொன், பொற்காசு, பொருள், பாகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கானம் இருக்குங்களா, வளைந்த காயிலுள்ள கொட்பயிறு, பழைய நிறுத்தல் அளவையில் ஒன்று, பொண்ணு, பொற்காசு, பொருள். இதில் நமக்கு பொண்ணு தான் கொடுத்துருந்தாங்க. கூட்டம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சென்டர் பார்ட்லேருந்து நமக்கு கேட்டிருக்காங்க. இந்த புக்கே நம்ம படிச்சிருந்தாலும் நமக்கு இப்போது ஒரு பொருளாக இருந்தால் பரவாயில்ல, கானம் அப்படின்னா பொன் அப்படி இருந்தால் கூட படிச்சிடலாம். இதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து 10 பொருள் இருக்குது. இது நம்ம எப்படி படிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த 10 பொருள் படித்தாலுமே நமக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. ஓகேங்களா? கழி கூட கொடுத்துருந்தாங்க. கழி கழி கூட நமக்கு வந்திருந்தது. காழிங்க, காழின்றது சீர்காழி. கழி கூட நமக்கு என்ன இருந்துச்சுன்னா இதில் இருந்தது. கழி கூட உங்களுக்கு நான் காமிக்கிறேன் இருங்க. கழி கூட நமக்கு கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? கனகம்னா பொன், ஆனால் கானம்னா பொண்ணுன்றது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. இங்கே பாருங்கள், கழி. கழினா வந்து நீக்கு, யாழி இசைக்கருவி, உப்பளம், இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இது போல் வந்து சொல்லகராதி, மயங்கொலி சொற்கள், அதுக்கப்புறமா வந்து கலை சொற்கள், இதில் எல்லாமே ஒன்று ஒன்றுத்துக்கும் 300 பக்கம் 400 பக்கம் இருந்தால் நம்ம எப்படி படிக்கிறதுன்னு எனக்கு தெரில. ஓகேங்களா? இவ்வளோ இருக்குது, இவ்வளோவும் நம்மளால் படிக்க முடியுமா என்னன்ட்டு தெரியல. நிறைய பேர் எங்கேருந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணும் எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க, பர்சனலாகவும் கேட்டிருந்தீங்க. இந்த புக்ஸில் தாங்க இருக்குது இவ்வளோவும். இந்த புக்கு எல்லாமே வந்து நான் டெலகிராம் சேனலில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பர்சனலாக பாருங்கள். ஓகேங்களா? இந்த 3 புக்குமே நான் அதில் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. டெலகிராமில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி என்னென்ன இருக்குன்றது சும்மா பாருங்கள். ஓகேங்களா? நமக்கு இது இங்கேருந்து தான் எடுத்திருக்காங்க, ஒரு நமக்கு குழம்பிட்டே இருக்கும்ல புக்கில் இல்லை எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் உங்களுக்கு இதை நான் காமிக்கிறேன். நீங்கள் டெலகிராம் சேனலில் டவுன்லோட் பண்ணி கூட இதை நீங்கள் பார்த்துக்கங்க. இதில் வந்து குரூப் 2 2A வேறு நாளைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. அதில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அவங்க சிலபஸ் வந்து கரெக்டாக கொடுப்பாங்களா? அதுவும் இல்லாமல் அது டிகிரி ஸ்டாண்டர்ட், 10th ஸ்டாண்டர்ட்கே இந்த அளவுக்கு கேட்டிருக்காங்க, டிகிரி ஸ்டாண்டர்ட்க்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு பார்க்கலாம். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிசிலேருந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி உறுப்பினர் வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. எந்த கொஷின்லாம் வந்து நீங்கள் அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து எடுத்திருக்கீங்களோ அதை ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து அனுப்புங்கன்னு சொல்லிட்டு, விருப்பம் இருக்கிறவங்க அவருக்கு அனுப்புங்க. ஓகேங்களா? Thank you friends.